வணக்கம். இந்த வீடியோவில் ஃப்ரான்ஸில் அல்லது பரிசில் அல்லது பரிசை அண்டிய பகுதிகளில் ஓடுவதற்கு தகுந்த வாகனம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்ரிட்டா அல்லது வந்து எலக்ட்ரிக் காரா அப்படின்ற விஷயத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை தட்டிட்டு உள்ள வாங்க. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாதவர்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. தேவையானவங்க வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். பரிசில் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இந்த இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பிறகு வந்து பல்வேறுபட்ட மாற்றங்கள் வந்து பரிசில் வந்து வந்திருக்கு. இதில் வாகனங்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட டீசல் வாகனங்கள் வந்து பாவிக்க இயலாது அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்து, அதாவது டீசல் வாகனங்கள் பரிசுக்குள்ளே போக இயலாது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு அப்படின்னு சொல்லி இருக்குது. அதாவது வந்து என்னென்னு சொன்னால் தெரியாதவங்களுக்காக சொல்கிறோம். அதாவது வந்து இந்த காபனி ரோட் சைட்டினுடைய அளவு வழியில் போகின்ற அந்த அளவு, அதாவது வாகனத்தினுடைய ஆண்டுகளின் அடிப்படையில் அந்த ஒன்று ரெண்டு நம்பர்கள் வச்சுருப்பாங்க. அதாவது வந்து நீங்கள் வாகனங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒட்டியிருப்பாங்க. பச்சை சீரோ சீரோன்னு சொன்னால் பச்சை, அதாவது வந்து எலக்ட்ரிக் வாகனத்துக்கு ஹைபிரிட்டுக்கு வந்து ஒன்று இருக்கும், பெட்ரோல் வாகனத்துக்கு ரெண்டு இருக்கும், அதே மாதிரி டீசல் வாகனத்துக்கு மூன்று இருக்கும். அதே மாதிரி டீசல் வாகனங்கள் வந்து ஆண்டுகளை பொறுத்தவரை நாலு அஞ்சு இருக்கும். பரிசுக்கு இப்போ வந்து ஜீரோ ஒன்று ரெண்டு மூன்று வரைக்கும் போகலாம். இப்போ போவதற்கான இது வரைக்கும் மட்டும்தான். இனி வெக்க காலம் துவங்குறபடியாக வந்து இனி வந்து மூன்றையும் ரெண்டையும் வந்து தடை செய்வதற்கான வாய்ப்புகள் கூடவா இருக்குது. ஆனால் ரெண்டு கூட சில நேரங்களில் போவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் மூன்று கடைசி வந்து இனி வருகின்ற காலங்களில் பரிசுக்குள்ளே போக முடியாது. நீங்கள் இன்னும் பரிசில் வந்து கைவேல், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டர் ரூட்டில் வந்து பார்க்கையில அங்கே போட்டிருப்பாங்க என்னென்ன வாகனங்கள் வந்து பரிசுக்குள்ளே போகும் அப்படின்னு சொல்லி. இதில் இப்போ வந்து என்னென்னு சொன்னால் பிரான்ஸை பொறுத்தவரையில் எந்த வாகனங்கள் எங்களுக்கு லாபம், அதாவது hybrid வாகனமா எலக்ட்ரிக் வாகனமா பரிசுக்குள்ளே வந்து ஓடுவதற்கு அல்லது பரிசை அண்டிய பகுதிகளில் வந்து ஓடுவதற்கு தமிழர்களாக எங்களுக்கு வந்து லாபம். ஏன்னு சொன்னால் இப்போ நீ பழைய வாகனங்கள் ஓடியலான்னு சொன்னால் எல்லாருமே புது புது வாகனங்கள் மாற்றுவாங்க. அது மட்டும் இல்லாமல் புது ஜெனரேஷன் எங்களுடைய அடுத்த சந்ததியினர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நல்ல வாகனங்கள் எடுப்பதற்கு தான் விரும்புவாங்க. இதில் எலக்ட்ரிக் வாகனம் அப்படின்ற பொழுது நீங்கள் பரிசுக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பார்க்கிங் ஃப்ரீ. அது தெ தெரியாதவர்களுக்காக சொல்கிறேன். பார்க்கிங் வந்து எலக்ட்ரிக் வாகனத்தில் போயிட்டு நீங்கள் ஒரு பார்க்கிங்கில் பேவம் பார்க்கிங்கில் நீங்கள் காரை விட்டுட்டு நீங்கள் எங்கே வேணும்னாலும் போயிட்டு வரலாம். பார்க்கிங்கில் வந்து காசு அடிக்க மாட்டாங்க எலக்ட்ரிக் வாகனங்களுக்கு வந்து. அதே நேரம் hybrid வாகனங்களாக இருந்தாலும் சரி மற்ற வாகனங்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்க்கிங்கில் வந்து காசு நீங்கள் சில நேரங்களில் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும் பார்க்கிங் காசு உள்ள பார்க்கிங் இருக்குது. அதே மாதிரி காலை ஏழுலேருந்து இரவு ஏழு வரைக்கும் உள்ள பார்க்கிங்களும் இருக்குது. இதுக்கு ஒவ்வொரு பார்க்கிங்குக்கு வந்து காசுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து வித்தியாசம் படும். அதுக்கேற்ற வகையில் வந்து நாங்கள் அந்த காசுகளை வந்து நாங்கள் பே பண்ணணும் என்று சொன்னால் மிஷினில் அடித்து வச்சுட்டு போங்க. இப்போ வந்து பார்க்கிங்கள் வந்து ஸ்கேன் பண்ணுறது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்கேன் பண்ணுறாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஸ்கேன் பண்ணுற பொழுது நீங்கள் போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போயிட்டு அங்கே வர கடையிலே ஸ்கேன் பண்ணிட்டு போயிடுவாங்க. உங்களோட விட்ட பார்க்கிங்குக்கு வந்து காசு வரும். முடிஞ்சவரை அடிச்சு வச்சுட்டு போங்க. இது வந்து இந்த எலக்ட்ரிக் காரு காருக்கு ஃப்ரீ, இந்த கார்களுக்கு வந்து காசு அப்படின்றதுக்காண்டி தான் சொல்கிறேன். hybrid காரோ அல்லது வந்து டீசல் கார்களுக்கு வந்து காசு. இப்போ பரிசில் வந்து பார்க்கிங் ஃப்ரீன்றதுக்காக வேண்டி எலக்ட்ரிக் கார் வாங்கலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எலக்ட்ரிக் பில் வந்து ஒவ்வொரு சார்ஜ் பண்ணுற இடங்களில் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் டெஸ்லா கார் வச்சிருப்பவர்களாக இருந்தால் டெஸ்லா ஆப்பில் வந்து நீங்கள் சார்ஜ் பண்ணீங்கன்னு சொன்னால் ஒரு தடவை சார்ஜ் பண்ணுறதுக்கு வந்து ஒன்பது தசம் ஒன்பது ஈரோ அப்படி இருக்குது. சில நேரங்களில் பதினொன்று தசம் ஒன்பது இருக்கும். அந்த டைமை பொறுத்தது, சில டெஸ்லா கம்பெனியை பொறுத்தது. அந்த வகையில் வந்து டெஸ்லாவில் வந்து ஓரளவுக்கு காசு குறைவாக இருக்குது. இதே நேரத்தில் வந்து நீங்கள் டெஸ்லா கம்பெனியை தாண்டி வேறு எலக்ட்ராவிலேயோ அல்லது வந்து டோட்டல்லையோ அல்லது வந்து வேறு எங்கேயாவது விட்டீங்கன்னு சொன்னால் காசினுடைய அமௌண்ட் வந்து வேறுபடும். என்ன காரணம்னு சொன்னால் அவங்க வந்து வேற ஒரு கம்பெனி கொடுத்துருப்பாங்க. அவங்க சார்ஜ் பண்ணுறது அவங்களோட சர்வீஸ் சார்ஜ் எல்லாமே சேர்த்து காசு வந்து அளவுக்கு அதிகமாக சார்ஜ் பண்ணுவாங்க இந்த சார்ஜ் போடுற காருக்கு, எலக்ட்ரிக் காருக்கு. இதில் வந்து இப்போ நீங்கள் டெய்லி நீங்கள் ஒரு கார் எடுக்கின்ற பொழுது நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற ஒரு ஆளாக இருந்தால் நீங்கள் கார் எடுக்கின்ற பொழுது கார்ன்ற கம்பெனிகள், அது எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி, டெஸ்லாவாக இருந்தாலும் சரி, அல்லது ரெனால்ட்டாக இருந்தாலும் சரி, அல்லது பென்சோ, எது எந்த கார் கம்பெனியாக இருந்தாலும் அவங்க வந்து சொல்லுவாங்க, இல்லை எங்களுடைய கார் வந்து நீங்கள் ஒருக்கா சார்ஜ் பண்ணீங்கன்னு சொன்னால் நானூறு கிலோமீட்டர் ஓடும், அஞ்சூறு கிலோமீட்டர் ஓடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் சார்ஜுக்கு கொண்டு போட்டுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் சார்ஜ் ஃபுல்லாக இருக்குது, நீங்கள் நம்பி இருப்பீங்க, ஓகே நானூறு கிலோமீட்டர் அஞ்சூறு கிலோமீட்டர் ஓடும்னு சொல்லி. ஒருக்கா சார்ஜ் பண்ணுறதுக்கு குறைஞ்சது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டெஸ்லா கம்பெனியை தவிர்த்து மற்ற இடங்கள் எல்லாமே வந்து இருபது ரூபா, பதினெட்டு ரூபா, இருபது ரூபா, இருபத்தி ரெண்டு ரூபா வருதுன்னு நினைக்கிறேன். அந்த காசு இருபத்தி ரெண்டு ரூபா நீங்கள் சார்ஜ் பண்ணீங்கன்னா நானூறு கிலோமீட்டர் அந்த கார் ஓடுமா இருந்தால் எதிர்பார்க்கிறேன்னு சொன்னால் புதிதாக கார் எடுத்த உடனே வந்து அந்த கிலோமீட்டர் அந்த கார் வந்து ஓடும். ஆனால் போக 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 அந்த கார் வந்து அவ்வளோத்துக்கு ஓடுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை. அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரானிக் வாகனத்தில் வந்து எலக்ட்ரிக் வாகனத்தில் வந்து நீங்கள் எங்கேயாவது ஒரு விடுமுறையில் போகிறீங்க, ஒரு வக்கன்ஸ் போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய கார் பயணம் இந்த வக்கன்ஸுக்கு போகிறதுக்கு வந்து அந்த கார் வந்து உங்களுக்கு சரிப்பட்டு வராது. என்னன்னு சொன்னால் நீங்கள் ஓட்டோ ரூட்டில் போகின்ற பொழுது, ஓட்டோ ரூட்டில் ஹைவேயில் ஓடுகின்ற பொழுது உங்களுடைய எலக்ட்ரிக்கினுடைய இது வந்து கூடுதலாக பயன்படுத்தப்படும். நீங்கள் ஒவ்வொரு இடத்த நிப்பாட்டி நிப்பாட்டி சார்ஜ் போடணும். அது எந்த வாகனமாக இருந்தாலும் சரி. இப்போ டெஸ்லான்னு சொன்னால் டெஸ்லான்ற காரை வந்து எங்கெங்கே டெஸ்லா பார்க்கிங் இருக்கோ அப்படின்னு சொல்லி தேடி போட வேணும். அதே மாதிரி வேறு வேறு கார்களுக்கு எல்லாமே வந்து அந்தந்த எங்கேயாவது நீங்கள் ஒரு கம்பெனியை தேடி தேடி போடுவது வந்து சரியான ஒரு ரிஸ்கான விஷயம். எலக்ட்ரிக் காரை பொறுத்தவரையில் என்று என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தில் வந்து எலக்ட்ரிக் காரில் நீங்கள் வந்து ஒரு voyage, அதாவது வந்து ஒரு வக்கன்ஸ் போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து வேஸ்ட். அதில் போகிறத விட நீங்கள் பேசாமல் விட்டுட்டு நீங்கள் ட்ரெயின்லையோ அல்லது வந்து வேறு வழியில் போகலாம். இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் hybrid காருக்கும் எலக்ட்ரிக் காருக்கும் என்ன லாபம்னு சொன்னால், இப்போ நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுறேன்னு சொன்னால் கார் விற்கின்ற போது சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு நானூறு அஞ்சூறு கிலோமீட்டர் ஓடுமான்னு சொல்லி. ஆனால் நான் காரை வேண்டி ஒரு சில மாதங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒருக்கா சார்ஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது குறைஞ்சது வந்து ஒரு இருநூறு இருநூற்றம்பது கிலோமீட்டரில் ஓடுறது வந்து சரியான குறைவு. டெஸ்லாவாக இருந்தாலுமே அது அவ்வளோத்துக்கு ஓடுவது இல்லை. எல்லா கம்பெனிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கம்பெனிக்காரர்களுமே வந்து பெரிதாக இல்லை சொல்கின்ற பொழுது அவர்கள் சொல்கிறார்கள் இவ்வளோ கிலோமீட்டர் ஓடும் அப்படின்னு சொல்லி, ஆனால் அந்த அளவுக்கு ஓடுவதாக தெரியவில்லை. இந்த நேரத்தில் வந்து என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தில் வந்து சொல்கிறேன், நீங்கள் இப்போ வாகனங்கள் எலக்ட்ரிக் வாகனங்களா ஹைபிரிட் வாகனங்களா நல்லம் அப்படின்ற பொழுது ஹைபிரிட் வாகனங்கள் வந்து ஓரளவுக்கு லாபம் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன சொன்னால் இப்போ நான் என்னுடைய தனிப்பட்ட ரீதியில் சொல்கிறேன், என்னிடம் வந்து ரெண்டு கம் என்னோட என்னோட கம்பெனியில் வந்து ரெண்டு கார், அதாவது வந்து ஒரு ஹோண்டா ஒரு டெஸ்லா, ரெண்டு கார் நிற்கிறது. நான் இந்த என்னுடைய தனி என்னுடைய கார் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஹோண்டா. அந்த காருக்கு வந்து நான் ஒரு கிழமைக்கு நான் வேலை, அதாவது என்னுடைய தொழிலுக்காகவே நான் வந்து பாவிக்கிறேன். டெய்லி வந்து ஓடிட்டு இருக்கும், ஒரு நாளைக்கு முந்நூறு நானூறு கிலோமீட்டர் கார் ஓடிட்டு இருக்கும். ஓடிட்டு இருக்கின்ற இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு கிழமைக்கு வந்து ரெண்டு தரம் அல்லது மூணு தரம் பெட்ரோல் அடிப்பேன். ஒரு கார் அடிக்கிறதுக்கு எண்பது யூரோ, சரி மூணு தரம் அடிச்சாலும் இருநூற்றி ஐம்பது யூரோ தான் எனக்கு முடிய போகுது. ஆனால் இதே நேரத்தில் வந்து என்னுடைய மெட்ட கார் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்லா கார் ஓடிட்டு இருக்கு. இன்னொரு அந்த டெஸ்லா காருக்கு வந்து அது வந்து ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு தரத்துக்கு மேலே பெட்ரோல் அடிக்க வேண்டிய, அது அது சார்ஜ் போட வேண்டிய நிலைமையாக இருக்குது. சரிங்களா, சார்ஜ் போடுற இடங்கள் தேடிக்கொண்டு திரிவதே பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது. அதனால் அதனுடைய சார்ஜுடைய செலவு இப்போ மாத செலவுன்னு கணக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சில நேரங்களில் கிலோமீட்டர்கள் நாங்கள் வீலில் வந்து hybrid கார் ஓடிட்டு இருக்கல, வீலுகளுக்குள்ள வந்து எலக்ட்ரிக்கில் ஓடும், ஹைவேல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்ரோல் ஓடும். அப்படி ஓடிக்கொண்டிருக்கிற நேரங்களில் வந்து ஓரளவுக்கு வந்து எக்கனாமிக்காக இருக்கும். இது எலக்ட்ரிக் காரண்டில் பொறுத்த மட்டும் எல்லாமே அதனுடைய லைட்லேருந்து எல்லாமே எலக்ட்ரிக்கில் வேலை செய்கிறதால வந்து டக்குன்னு வந்து அதனுடைய பேட்டரி வந்து இறங்கிடும். அப்போ நாங்கள் கணக்கு பார்க்கின்ற பொழுது ஹைபிரிட் காரில் ஓடுகின்ற பொழுது அறுநூறு யூரோ ஒரு மாதத்துக்கு எனக்கு கோஸ்ட் முடியுது நான் வேலை சம்மந்தமாக அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது எலக்ட்ரிக் காருக்கு வந்து எண்ணூறு எண்ணூற்றம்பது யூரோ முடிகிறது சார்ஜ் காசு. அதுவும் வந்து சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் பண்ணுற கம்பெனிகளில் வந்து நாங்கள் சில நேரங்களில் எங்களை பேங்கில் காசு இல்லைன்னு சொன்னால் அவசரத்துக்கு வந்து சார்ஜ் பண்ணாது. இப்போ நாங்கள் நாலஞ்சு கம்பெனியோட காட்டை வந்து எடுத்து வச்சிருக்க வேண்டிய நிலைமையில கூட இப்போ இருக்கிறது வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குது. யாராவது நீங்கள் ஹைபிரிட் கார் வேண்டுறீங்களா அல்லது எலக்ட்ரிக் கார் வேண்ட போகிறீங்களா, உங்களுடைய சாய்ஸ். என்னுடைய தனிப்பட்ட ஒரு விஷயத்தை என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தில் சொல்ல வந்து ஹைபிரிட் கார் வந்து எலக்ட்ரிக் காரை விட லாபம் கூட. அதை விட வந்து உங்களுக்கு மெயின்டைனிங்கும் வந்து ஈஸி எலக்ட்ரிக் காரை விட ஹைபிரிட் காருக்கு. என்னென்னு சொன்னால் இப்போ எலக்ட்ரிக் காரில் வந்து ஒரு பேட்டரி பழுதாயிட்டுன்னு சொன்னால் அதுக்கு மெயினே பேட்டரி. அந்த பேட்டரி வந்து பெரிய ஒரு அமௌண்ட் பேட்டரி. இப்போ டெஸ்லா காரில் எல்லாம் வந்து அந்த பேட்டரி இருபதாயிரம் இருபத்தாயிரம் சொல்கிறாங்க, என்ன தெரியல. இப்போ ஹைபிரிட் காரில் அந்த பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பத்தாயிரமா இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதுக்கு மெயின்டைனிங்கை செஞ்சு விட்டீங்கன்னு சொன்னால் கார் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ லாங் ட்ரிப், அதாவது ஒரு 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 வக்கன்ஸ் போக போகிறீங்க அப்படின்னு சொன்னாலுமே டேங்கில் பெட்ரோல் இல்லைன்னா பெட்ரோல் அடிச்சு விட்டீங்கன்னு சொன்னால் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஓடும். அது மட்டும் இல்லாமல் டேங்கில் ஒருக்கா நீங்கள் எண்பது யூரோக்கு நீங்கள் பெட்ரோல் அடிச்சிங்க சார் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் ஓடுது. அது நாங்கள் அந்த ஹைவேயில் இதில் வீலுக்குள்ளே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் ஓடும். என்ன சொன்னால் பேட்டரி மீதும் கலந்து ஓடும். இப்போ வெக்க கால மண்டைக்குள்ள வந்து கிளிம், அதாவது வந்து ஏசி போட்டு ஓடுவோம். குளிர்காலமாக இருந்தால் சோஃபாஸ் போட்டு ஓடுவோம். அப்போ போட்டு ஓட அதுக்கான அளவும் வந்து குடிக்கும். என்னுடைய தனிப்பட்ட அனுபவம் இதுதான். அதாவது வந்து நீங்கள் எலக்ட்ரிக் காரை விட hybrid கார் வந்து என்னை பொறுத்த மட்டும் ஓரளவு சேஃப்டியும் பாதுகாப்பும் அது மட்டும் இல்லாமல் எக்கனாமிக்குமாக இருக்கிறது அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இல்லை நீங்கள் எலக்ட்ரிக் கார் பண்ண போறீங்கன்னு சொன்னால் உங்களோட சாய்ஸ். ஆனால் செலவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்கிங் ஃப்ரீன்றதுக்காக வேண்டி நாங்கள் போயிட்டு காரை வேண்டிட்டு பர்சுக்குள்ளே கொண்டு போக இயலாது. அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரிக் கார்களில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் ப்ராப்ளங்கள் எல்லாத்துலையும் இப்போ ஹைப்ரிட்லேயும் டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருந்தால் hybrid காரை விட டெக்னிக்கல் டெக்னிக்கல் ப்ராப்ளம் அளவுக்கு அதிகமாக வர்றது வந்து எலக்ட்ரிக் காரில் வந்து கூட வருது. அது இப்படியான விஷயங்கள் வந்து நிறைய இருக்கிறது. தெரிஞ்ச விஷயத்தை வந்து உங்களோட பகிர்ந்திருக்கேன். இது சம்பந்தமாக உங்களோட வந்து யார் யார் டெஸ்லா கார், அதாவது வந்து நீங்கள் யார் எலக்ட்ரிக் கார் ஓடுறீங்க, உங்களோட அனுபவங்களை சொல்லுங்கள். அல்லது வந்து hybrid கார் வந்து ஓடுறவங்க உங்களோட அனுபவங்களை வந்து கீழே கமெண்ட்ல சொன்னீங்கன்னு சொன்னால் யாருக்காவது இந்த வீடியோ பிரயோசனப்படுபவர்களுக்கு வந்து அது வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து சாதகமாக இருக்கும். அதுக்காகத்தான் நான் இந்த வீடியோ இதில் பகிர்ந்து கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.